லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா தென்னிந்திய மொழிகளில் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். கடந்த 20 ஆண்டுக்கு மேலாக திரைத்துறையில் தொடர்ந்து முன்னணியில் இருந்து வருகிறார் நயன்தாரா. மார்க்கெட் படத்திற்கு படம் உயர்ந்து கொண்டு தான் வருகிறது. தமிழில் ஐயா என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான நயன்தாரா பாலிவுட் படங்களில் நடிக்க துவங்கியுள்ளார். சமீபத்தில் ஷாருக்கானுடன் ஜவான் படத்தில் ஹிந்திக்கு சென்றார். இந்த படம் 1000 கோடிக்கு மேல் வசூல் குவித்தது. இந்த நிலையில் நயன்தாரா தனது சம்பளத்தை 12 கோடியாக உயர்த்தி இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருமணத்திற்கு பின்னர் பாலிவுட்டில் ஹீரோயினியாக அறிமுகமான நயன்தாரா அங்கு முதல் படத்திலே ஷாருக்கானுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். அட்லி இயக்கிய இப்படம் கடந்தாண்டு வெளியாகி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆனதோடு பாக்ஸ் ஆபிஸில் 1000 கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்தது. நயன்தாரா GQ India magazine நடத்தும் விருது விழாவில் Most Influential Young Indians 2024 விருதை வென்றிருக்கிறார். கோலிவுட்டில் இருந்து பாலிவுட்டுக்கு செல்லும் போது முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு கவர்ச்சியில் கலக்கி வருகிறார்கள் ஹீரோயினிகள். அப்படி விருது விழாவில் நயன்தாரா அணிந்திருந்த உடை நெட்டிசன்கள் கவனத்தை ஈர்த்து வருகிறது. அந்த ஆடையில் நடத்திய போட்டோஷூட் புகைப்படங்களை இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் நயன்தாரா. அதற்கு லட்சக்கணக்கான லைக்குகள் குவிந்து வருகின்றன. ஹாலிவுட் ஹீரோயினியை போல கிச்சென்ற கவர்ச்சியான உடையில் கலக்கி வருகிறார் நயன்தாரா. நிகழ்ச்சியில் பேசிய நயன்தாரா, சமூகத்தில் பெண்கள் மீது உள்ள பல கட்டுப்பாடுகளை உடைத்து வருவது மிகப்பெரிய விஷயம். அதை செய்பவர்கள் தங்களுக்காக செய்கிறார்கள் என்பதை தாண்டிலும் குரல் இல்லாமல் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் சேர்த்தே தான் செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பண்ணி தட்டி விட்டு போங்க.